வணக்கம். தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் இருபத்தி இரண்டாவது ஆண்டு விழா மற்றும் நுகர்வோர் பொறுப்புகள் மற்றும் கடமைகள் பற்றிய விழிப்புணர்வு முகாம் சென்னை வேப்பேரியில் மாநில பேரமைப்பு தலைவர் முனைவர் பால் பர்னபாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பேசிய பால் பர்னபாஸ், தண்ணீரை இலவசமாக அளிக்க வேண்டாம், பத்து ரூபாய்க்கு பப்புள் கேன்களில் சிலிண்டர் விநியோகம் செய்வது போன்று விநியோகம் செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு தன் கோரிக்கையை விடுத்தார். மேலும் பேசிய அவர், மக்கள் நலனில் அக்கறை கொள்ள வேண்டிய மக்கள் நல்வாழ்வுத்துறை என்ன செய்து கொண்டுள்ளது என கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலவசமா வேணாம், ஒரு பத்து ரூபாய் பபிள் கேனை எல்லா ஏரியாவுக்கும் கேஸ் சப்ளை பண்ற மாதிரி சப்ளை பண்ணுங்க. அதை விட்டுட்டு தண்ணீரை கொடுக்க மாட்டீங்க, தண்ணீரை நாங்கள் காசு கொடுத்து வாங்குறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எந்த தண்ணியை வந்து ஜனங்க குடிக்கிறாங்க? அப்போ ஜனங்களுடைய நல்வாழ்வுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதை உடனடியாக சம்பந்தப்பட்ட நிர்வாகம் அனைத்து மக்களுக்கும் தண்ணீர் வழங்க வேண்டும், பாதுகாக்கப்பட்ட தண்ணீர் வழங்க வேண்டும். இன்னைக்கு தீர்மானம் போட்டிருக்கோம். ஃபாஸ்ட் ஃபுட் எங்க பாரு பிரியாணி கடை, எங்க பாரு. அதாவது நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க எந்த எந்த மாதிரியான நீங்க பொருட்களை கொண்டு நீங்க பிரியாணி செய்தீர்கள் என்பதை பாதுகாப்பு பாதுகாக்கப்பட வேண்டியது, அதாவது அந்த சோதனை செய்ய வேண்டியது உணவு பாதுகாப்புத்துறை கடமை.
சிறப்பு அழைப்பாளர் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் எஸ் கே கிருஷ்ணன் நுகர்வோர்களுக்கான சட்டங்கள், கடமைகள் மற்றும் உரிமைகள் பற்றி எடுத்துரைத்தார். மேலும் நுகர்விழி என்ற புத்தகத்தை வெளியிட்டார்.
மாத இதழ் தற்போது வெளியிடப்படுகிறது. வெளியிடுகிறார் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மேனாள் நீதியரசர் எஸ் கே கிருஷ்ணன் ஐயா அவர்கள். சிறப்பு விருந்தினர்கள் மத்தியில் தற்போது வெளியிடப்பட்டுவிட்டது.
இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் சென்னை பெருநகர் காவல்துறை சைபர் கிரைம் துணை ஆணையர் காவியா இணையதள குற்றங்கள் மற்றும் சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரத்தை வெளியிட்டார். இதனை முன்னாள் நீதியரசர் கிருஷ்ணன் பெற்றுக்கொண்டார்.
இணையதள குற்றங்கள் குறித்தான ஒரு துண்டு பிரசுரம் விழிப்புணர்வு அடிப்படையாக வைத்து வெளியிடப்பட்டுவிட்டது. எல்லோருக்கும் வழங்கப்படவும் இருக்கிறது.
சமூக பணியில் ஈடுபடுத்திக் கொண்ட பெண்களை கௌரவிக்கும் வகையில் விருதுகள் வழங்கப்பட்டது.
இல்ல வழங்கப்படுகிறது. அவங்க வர்றதுக்கு ஒரு வழியை கொஞ்சம் சரியா விட்டுருங்க.
இந்நிகழ்வில் இந்திய நுகர்வோர் விழிப்புணர்வு கூட்டமைப்பு நிறுவன தலைவர் விஜயகுமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்ச்செல்வன், மாநில துணைத் தலைவர் கே ரவிச்சந்திரன், உலக தமிழ் பல்கலைக்கழக இந்திய ஒருங்கிணைப்பாளர் எஸ் பி பெருமாள், உதவி செயலாளர் எஸ் ஸ்ரீதரன், கவிஞர் முனைவர் K Anitha Krishnamurthy, Chennai press club பொதுச் செயலாளர் ச விமலேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஒளிஜீவன் செய்திகளுக்காக செய்தியாளர் இன்பமணி. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகிறது.